Aanmegam channel நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். இப்போ நான் நின்று கொண்டிருக்கின்ற இடம் மதியம் வைத்த பதிவு போல் திருச்செந்தூரில் தான் நின்று கொண்டிருக்கின்றேன். இப்போ திருச்செந்தூரில் பார்த்துக்கிட்டு இருக்க இடம் கடலுக்கு பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்கேன். இதோ தெரிகிறது தான் வள்ளி குகை. அங்கே நான் செல்ல வேண்டும் என்று நினைத்த பொழுது அந்த ஐந்து மணிக்கு அதை நடை சாத்தி விட்டார்கள். இங்கே நம் முருகப்பெருமானினுடைய வாகனங்களான மயில் வாகனங்கள் தெய்வீகமாக இங்கே எல்லா இடத்திலும் மேலே மேலே அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அதுக்குள்ள போட்டியா பாரு, மயில் எடுப்பா.
அந்த மயில்கள் எல்லாம் வந்து முருகப்பெருமானை சுற்றி இங்க வந்து அமர்ந்திருக்கிற காட்சியை நம்ம பா பார்க்கும் பொழுதே நமக்கு தோல் சிலிர்க்கக்கூடிய அளவுக்கு, மெய் சிலிர்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறது.
தரிசனம், கண்ண தரிசனம், கண்ண தரிசனம், கண்ண தரிசனம் தலைக்கு மேல இருக்குது.
எல்லா இடத்திலும் இங்க பாருங்க, எல்லா இடத்திலும் அவருடைய வாகனமான மயில் வாகனங்கள் அமைந்திருக்கிறது. இங்க பாத்தீங்கன்னா இந்த கடற்கரை ஓரத்தில் உள்ள கடல் அலைகளை ரசித்த வண்ணம் முருகப்பெருமானினுடைய அருளாசி வேண்டி பக்தர் வெள்ளங்கள் வந்து எல்லா இடத்துலயும் நின்றுகிட்டு இருக்காங்க.
இந்த உலகமா இருக்கு.
இந்த மேல் பகுதியை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து இப்போ வந்து கட்டியிருக்காங்க. இப்போ வந்து ஜூலை ஏழு இந்த திருக்கோவில் வந்து கும்பாபிஷேகமாகி மண்டலா பூஜையும் நடந்து முடிந்து விட்டது.
அதுல இருந்து அதுல இருந்து நானே
இங்க மேலே இதை பார்த்தீங்கன்னா மேலே மேம்பாலம் மாதிரி போட்டிருக்காங்க பாருங்க. இந்த அமைப்பை பார்த்தீங்கன்னா இது வந்து பொது தரிசனத்துக்காக பக்தர்கள் செல்லக்கூடிய ஒரு மேம்பாலம் போன்ற ஒரு அமைப்புல மிக நேர்த்தியாக இதை வந்து பண்ணியிருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா இங்க வாங்க, இதை பார்த்தீங்கன்னா இந்த வந்து கடல் வந்து உள்வாங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிகழ்வுகள் எல்லாம் வராமல் தடுப்பதற்காக இந்த சிறப்பானதொரு நிலைப்பாடுகளை இந்த திரு திருக்கோவிலை வந்து சுற்றி பண்ணியிருக்காங்க. இது வந்து இங்க தெரிகிறது வந்து கிழக்கு கோபுரம். இப்ப முருகப்பெருமான் வந்து கடலை நோக்கி கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து நமக்கு வந்து அருள் பாலிக்கிறார் அப்படிங்கிறது எல்லாம் தெரியும். ஏன்னா திருச்செந்தூர் முருகப்பெருமான் என்றாலே கிள்ளி கொடுப்பவர் அல்ல, அவர் வந்து அள்ளி கொடுப்பவர். முருகப்பெருமான் வந்து கருணை கடல், ரொம்ப இரக்க மனமுடையவர். நமக்கு வந்து என்ன கடினங்கள், எவ்வளவு துன்பங்கள், எவ்வளவு துயரங்கள், நாம் என்ன துயரங்களோடு இங்கு ஓடோடி வந்தாலும் நம் துயரங்கள் என்ன இருந்ததோ அது நம்மை விட்டு ஓடோடி போய்விடும். ஆக எல்லா எல்லோரும் இங்க வந்து முருகப்பெருமான் அருளாசி பெற வேண்டும். ஆஹ் இப்போ வந்து நாளை வந்து சஷ்டி, இன்னைக்கு வந்து கிருத்திகை நடந்துகிட்டு இருக்கு. எல்லா கிருத்திகை அன்னைக்கும் ஏதாவது ஒரு முருகன் கோவிலுக்கு வந்து நீங்க போகணும், முருகப்பெருமானினுடைய அருளாசி பெறணும். இங்க வாங்க, அப்படியே உள்ளார வாங்க.
கிளம்ப நாளைக்கு போயிட்டு
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே எல்லா இடங்களும் பார்த்தீங்கன்னா பக்தர்கள்லாம் அங்கே இங்கே உட்காந்துருக்கக்கூடிய அளவுக்கு மிக நேர்த்தியாக இந்த வந்து பெஞ்சு வந்து இதிலே பண்ணி போட்டிருக்காங்க. இந்த இடத்துக்கு வந்தாலே நம்மளுடைய மனசுக்கு வந்து ரொம்ப இலகுவாகி மிகவும் லேசான நம்மளுடைய மனம் வந்து ரொம்ப லேசான ஒரு நிலைக்கு முருகப்பெருமான் நம்மளை கொண்டுட்டு வந்துடுறாரு. இங்கே எல்லா இடத்துலையும் பார்த்தா முருக பக்தர்கள் அலை அலையாக நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. பச்சை வேட்டி கட்டிக்கிட்டு முருக பக்தர்கள் நின்று இருக்கு நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் முருக பக்தர்கள் கூ கூறும் ஜோதிடமும் மிக சரியாக இங்கே இருக்கு. இங்கே வாருங்கள், கொஞ்சம் இந்த கடல் பகுதியை எடுத்துருங்க. வாகனமான மயில்கள், எண்ணற்ற மயில்கள், எண்ணிக்கையில் அடங்காத அவருடைய வாகனங்களான மயில்கள் வந்து திருக்கோவிலை சுற்றி வந்து இங்கே நின்று இருக்கிறது பெரிய கண்கொள்ளா காட்சியாக உள்ளது. அவர் வந்து இறைவன் அந்த அளவுக்கு இந்த இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு வைப்ரேஷனோட அந்த இடத்துல திருச்செந்தூர் முருகப்பெருமான் இந்த இடத்துல இருக்கிறாரு. வேலுண்டு இணை இல்லை என்பதை வந்து நான் முன்னாடி பதிவுல சொன்ன மாதிரி மறந்துட வேண்டாம். வேலை வந்து நம்ம நினைக்கிறது நம்மளுடைய வேலையாகவே இருக்க வேண்டும். நம்ம எப்போதும் வேலை நினைக்கணும், வேலை இருக்கிற இடத்துக்கு நாம் செல்லணும் அப்படிங்கிறத ஒருபோதும் நீங்கள் மறந்துட வேண்டாம். கருணை கடலான நம் கந்த பெருமானை நோக்கி வருவோம், அவரது அருளாசி பெறுவோம். அப்போ இந்த பக்கமும் எடுத்துருங்க அப்படின்னு. ஸோ இங்கே வந்து எல்லா சிறப்பு ஏற்பாடுகளும் பண்ணியிருக்காங்க. முதியோர்கள் வந்து அறுபது வயதுக்கு மேற்பட்ட அடல்ட் பர்சன்ஸ் எல்லாம் அவங்க போகிறதுக்கு வந்து தனியான ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருக்காங்க. நூறுரூபா கொடுத்து டிக்கெட்டில் போகிறதும் இருக்குது, பொது தரிசனம் இருக்குது. எல்லா வழிகளிலும் சிறப்பாக சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்யக்கூடிய அளவில் இப்போ திருக்கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. கந்தசஷ்டி விழா இப்போ வந்து ஐப்பசி மாதம் வரப்போகிறது. அதுக்கும் வாருங்கள். முருகப்பெருமானின் அரு அருளாசி எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இதை பார்க்குறவங்க ஒரு லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ணணும். நன்றி.